சும்மா இதாக தமிழ் சார் நாங்கள் நாங்க வசியே பார்த்துட்டோம் சீப்பா ஆதித்தனார பார்த்துட்டோம் முத்தமிழ் அறிஞர் கி ஆப்பி விஸ்வநாத பார்த்துட்டோம் அண்ணல் தங்கையை பார்த்துட்டோம் மறைமலை அடிகளை பார்த்துட்டோம் திருவிக்காவை பார்த்துட்டோம் எல்லாரையும் பார்த்த பிரபாகரம் மகன் சீமானை பார்த்தியா பாத்தியா அவன் தமிழ் பிள்ளைகளெல்லாம் பார்த்தேன் அவங்க எல்லாம் பார்த்தேன் வரலாற்றிலே முதன்முறையாக இப்போதான் நீ எதிரியை சந்திக்கிறேன் பதம் எங்க அம்மா பே பேர் மட்டும்லையார் தான் இந்த இருந்திருக்க வேண்டிய இருக்க வேண்டிய அரசியல் என்பதே தமிழ் தேசிய அரசியல் தான் ஒழித்திருக்க வேண்டிய அரசியல் இந்திய திராவிட அரசியல் ஒரே ஒண்ணுதான் இந்திய அரசியல் கோட்பாட்டாளர்கள் எதற்காக உனக்கு இந்த இடத்தில் இந்திய அரசு உன் மொழிக்காக நிற்பார்கள் உன் கலை இலக்கிய பண்பாடு வழிபாட்டு மீட்சிக்காக நிற்பார்களா இல்லை உன் நிலம் பலம் அதை பாதுகாக்க நிற்பார்களா இல்லை உன் நிலத்தின் உரிமை காதில் அதில் இந்திய கட்சியாளர்களின் கருத்து நிலைப்பாடு கச்சத்தின் மீட்பு அதில் இந்திய கட்சியாளர்கள் ஆட்சியாளர்களின் கருத்து நிலைப்பாடு கொடுத்தது கொடுத்ததுதான் திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை திராவிடர்கள் கச்சத்தினை மீட்க போராடுவோம் கச்சத்தினை மீட்க போராடுவோம் நாங்கள் வந்த பிறகு தீவிரமாக நிற்க போராடுவோம் இப்பதான் தேசியம் என்ன செய்யும் இந்தியம் எடுத்து கொடுக்கும் திராவிடம் தடுக்காத வேடிக்கை பார்க்கும் தமிழ் தேசியம் தீவை திருப்பி ஒரு கோட்பாடு வைத்திருக்கிறது கொடுத்தது கொடுத்ததுதான் திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கள் இடமில்லை இது இந்தியம் திராவிடம் தீவிரமாக போராடும் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் கச்சத்தீவு மிக்க போராடுமென்று இருந்தது அருமை பெருமக்களே இருபத்தி ஒன்னு சட்டசபை தேர்தலில் கச்சத்தீவு மிக்க போராடும் என்ற வார்த்தை இல்லை ஏன் அடி என்றால் இது எத்தனை நாள் கிடாது சொல்றது அது கேவலப்படுத்துறாங்கடா அது விட்டுங்கடா அந்த வார்த்தை மீட்க போராடும் என்று சொல்லும் இல்லை இப்ப தமிழ் தேசம் என்ன செய்யும் கச்சை தீவை திருப்பி ஏது கொடுத்தது கொடுத்தது தான் திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை இல்லை என்றால் என்னை தனியாக பிரித்து விடு பார்த்தீர்களா பார்த்தீர்களா நாங்கள் அப்பவே சொன்னோம் இவர்கள் தனி நாடு கேட்பார்கள் பிரிவினைவாதிகள் தீவிரவாதிகள் செப்பரேட்டிஸ்டுகள் சாவனிஸ்டுகள் அதுவரை காதல பஞ்சு வச்சிருக்கோம் மெதுவாக எடுத்து கேள்வி வச்சுட்டு பிளீஸ் சிட்டம் எப்படி கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்தது தான் நாங்கள் பிரிவினைவாதிகள் என் தாய் நிலத்தின் ஒரு பகுதியை எடுத்து என் இனத்தின் வரலாற்று பகைவனுக்கு கொடுத்தண்ணி தேசியவாதி எடுத்து என் நாட்டோட இணை என்று சொல்கிறேன் நான் பிரிவினைவாதியடா என் பகுதிகளின் செத்து விழுபவன் குஜராத்தி செத்து விழுபவன் மராட்டியன் செத்து விழுபவன் கன்னடன் பீகாரி ராஜஸ்தானி என்று நீ இந்த வார்த்தையை பதிவு சமணம் சகித்துக் கொள்கிறார் சந்திரபாபு நாயுடு அன்றைக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் திராவிடர்கள் அன்னைக்கு ஆண்டு கொண்டிருந்த இந்தியர்கள் அந்த கொடுஞ்செயலுக்கு ஒரு வருத்தம் ஒரு கண்டனம் ஒரு துயர செய்தி பதிவில்லை சம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் குற்றச்சாட்டு தமிழர்கள் திருடர்கள் வலி வயிற்று பசிக்காக வறுமையை போக்க வெட்ட வந்தால் சரி அதற்கு எதற்கு சுட்டுக் கொண்டாய் எதற்கு கொன்றாய் வெட்ட வந்த கூலியை சுட்டுக் கொன்றாய் வெட்டி ஏற்றி சம்பாதிக்கிற முதலாளி அவனே கைது செய்யல செய்யலாம் தமிழ் தேசத்தின் கைது செய்யல கூடிய துன்ப அவனே கைது செய்ய வீரப்பன் என்ன செய்தான் சந்தனக்காட்டை வெட்டிவிட்டான் யானைகளை கொண்டு